அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமை 6 வாரம் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு கடன், நோய், நல்ல வேலை, அரசாங்க வேலை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இது அனைத்துமே நடைபெறுங்க. இதுக்கு முக்கியமாக ஒரு சில பொருட்கள் தேவைப்படுது. ரொம்ப எளிமையான பொருட்கள், ஒரு 5 ரூபாய் செலவு பண்ணால் போதும். இந்த மாதிரியான ஒரு நல்ல பதிவுகளை பார்க்கும்பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்திற்கு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை, எந்த பக்கமும் கிழிந்திருக்காமல் காம்பு உள்ள ஒரு நல்ல தன்மை உள்ள வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையோடைய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அனைத்து வெற்றிகளையும் ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய இந்த வெற்றிலையை வச்சு தான் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ண போகிறோம். இந்த வெற்றிலையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி இதை வெற்றிலையில் ஒரு நீல கலர் பேனா, இல்லைன்னா சிகப்பு கலர் பேனா, பச்சை கலர் பேனா, இல்லைன்னா ஸ்கெட்சில் நடுவாப்பில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு சரவண பவா எழுதிருங்க. எழுதுனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு கீழே நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும்னா ஒற்றுமை, இது போல் என்ன உங்களுக்கு வேணுமோ அதை அந்த வெற்றிலைக்கு கீழே எழுதிக்கோங்க. பிரச்சனைக்கு ஒரு வெற்றிலை மட்டும்தான் எழுதணுங்க. நிறைய பிரச்சனைகளை ஒரு வெற்றிலையில் எழுதக்கூடாது. உங்களுக்கு 2-3 பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2-3 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் தனித்தனியாக அந்த ஷட்கோண கோலம் போட்ட பிரச்சனைகளை அந்த வெற்றிலைக்கு கீழே எழுதிருங்க. இப்போது மிக முக்கியமானது, இந்த சரவண பவன் எழுதிருக்குள்ள அதுக்கு நடு மத்தியில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயம், அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த சரவண பவான் எழுதியிருக்கோம் இல்லையா, அதுக்கு நடுவில் வச்சுருங்க. நல்ல நிலையில் இருக்க ஒரு ரூபாய் நாணயம். அதே போல் எத்தனை பிரச்சனைக்கு எத்தனை வெற்றிலை எழுதியிருக்கீங்களோ அதற்கு நடுவில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அகல் தீபம் ஏற்றிருங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, அதாவது காலை 6லேருந்து 7 மணி, அதே போல் மதியம் 1லேருந்து 2 மணி, மாலை 7லேருந்து 8 மணி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் மட்டும்தான் இதை செய்யணும். 6 செவ்வாய்க்கிழமை 6 வாரம் தொடர்ந்து செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெற்றிலையை 1 ரூபாய் நாணயத்தோட அப்படியே மடித்து முருகப்பெருமான் படத்துக்கு கீழே வச்சு அகல் தீபத்துக்கு முன்னாடி நின்று ஓம் சரவண பவா போட்டு 108 முறை சொல்லுங்கள். என்ன பிரச்சனைக்காக நீங்கள் எழுதியிருக்கீங்களோ அந்த பிரச்சனை எனக்கு இந்த 6 வாரத்துக்குள்ளே நிவர்த்தி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை அடுத்த வாரம் நீங்கள் செய்யும் பொழுது அதை எடுத்து அப்படியே அப்புறப்படுத்திடுங்க. 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே 6 வாரங்கள் சேர்த்து வச்சு முருகப்பெருமானுடைய கோவிலில் உண்டியலில் சேர்த்துருங்க. நிச்சயமாக இந்த பதிவை பார்த்து நீங்கள் எல்லாரும் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். புதுசு புதுசாக வெத்தலைகளை தான் செய்யணும். ஒரு ஒரு வாரமும் ஒவ்வொரு புது புது வெத்தலைகளை தான் செய்யணும். 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் சேகரித்து உண்டியலில் போடணும். அதே போல் பழைய வெற்றிலைகளை நீங்கள் மரத்துக்கடியிலையோ இல்லை ஓடுகிற தண்ணியிலையோ நீங்கள் விடலாம். இதனால் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக நிச்சயமாக முருகப்பெருமான் தருள்வார். மறக்காமல் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யணும். இதெல்லாம் செய்கிறதுனால பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு ஒரு வாரமும் முழு நம்பிக்கையோடு, அதே போல் முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க. பழைய காய்ந்த பூக்கள்லாம் பூஜை அறையில் இருந்தால் அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு புதுசாக வாசனை நிறைந்த பூக்களை தான் நீங்கள் போடணும் முருகப்பெருமானுக்கு. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.